Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம். ரோமர் சாப்டர் 2 verse 7. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். கர்த்தருடைய பெரிதான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். இந்த அருமையான நாளில் கூட நித்திய ஜீவன் என்ற ஒரு விஷயங்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மறுபிறப்பு, பரலோகத்தில் நாம் போய் சேருவோமா சேர மாட்டோமா என்ற ஒரு விஷயங்களை குறித்து நிறைய பேருக்கு ஒரு கவலைக்கிடமாக இருக்கிறது. எத்தனையோ இடங்களில் ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, ஊழியம் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, வேத வசனத்து பிரகாரம் நடக்காவிட்டால் யாரும் பரலோகம் போக முடியாது. இந்த வசனத்தை சொல்லுகிறதுனால பரலோகம் போவாங்கன்றதால நம்பிக்கைலாம் வேண்டாம். ஏசப்புறத்தில் சொல்கிறாரு, அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள், செய்கையின்படியே செய்யாதீங்கன்னு சொல்லுகிறார். பவுலப்போஸ்தலன் இப்படியாக சொன்னார், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாமல் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்ய வேண்டுமா? நற்கிரியை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அநேக நேரங்களில் நற்கிரியை செய்து செய்து சோர்ந்து போன நேரங்கள் எனக்கு எத்தனையோ நேரங்களில் உண்டு. நீ யாருக்கும் எதுவுமே செய்யக்கூடாது, நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு என்று சொல்லி இருக்குன்னு நினைக்கும் போது ஆண்டவர் இந்த மாதிரி வார்த்தைகளை கொடுத்து பேச வைப்பார். நற்கிரியைகளை செய். பரலோகம் போகிறவர்களுக்கு நற்கிரியைகள் என்பது ரொம்ப அவசியம். இன்றைக்கி ஒரு குடும்பத்தை கெடுக்கிற நபர்கள் இருக்கிறார்கள். சபையில் போகிற ஆத்மாவை கெடுக்கிற நபர்கள் இருக்கிறார்கள். உங்கள் சபையில் மியூசிக்கில் இல்லை, எங்கள் சபைக்கு வாங்க, பெரிய இடம், சேரெல்லாம் கொடுக்குறாங்க, ஏசியெல்லாம் இருக்குது, ஷூ போட்டு உள்ளே போய்க்கலாம், செப்பல் போட்டு உள்ளே போய்க்கலாம், என்ன ட்ரெஸ் வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் சண்டே வந்து தான் ஆகணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம். எங்கள் சர்ச்சில் அப்படி சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் அங்கே வாங்க. இப்படி சொல்லுகிற கூட்டங்கள் ஏராளமாய் உண்டு. அவர்கள் பரலோகம் போய் சேர்வார்களா என்று பார்த்தா நிச்சயமாக கிடையாது. அவர்களை நம்பி பின்னாடி போகிறவர்களும் நல்லபடியாக பரலோகம் போய் சேர்வார்களா என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். நற்கிரியைகளை செய்யுங்க. ஒருவேளை உங்களால் செய்ய முடியாட்டினா செய்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சோர்ந்து போகாமல் நற்கிரிகளை செய்யணும். பரலோகம் போவதற்கு கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற ஒரு வாசல் தான் நற்கிரியை செய்கிறது. அந்த நற்கிரியை செய்யாமல் பரலோகம் போய் சேரவே முடியாது. ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டு அப்படியே ஒருத்தர் போயிடுவாங்கன்னு நினச்சிடாதீங்க. நல்ல கிரியைகள் செய்யணும். உங்கள் குடும்பத்துக்கு செய்யணும், ஊருக்கு செய்யணும். பார்க்குற நம்மை அறிந்தவர்கள், அறியாதவர்கள், நம்மளை திட்டினவங்க, திட்டாதவங்க, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக கர்த்தரின் சாட்சியாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நற்கிரியைகள் செய்ய வேண்டும். எத்தனையோ இடத்துல எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதில் உதவி செய்யக்கூடிய நபர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நற்கிரியைகள் செய்யுங்க. மகிமை, கனம், அழியாமை, இது மூணும் ஒன்றின் பின் ஒன்றாக இருக்கக்கூடியது.
ஏசப்பா இன்னும் மகிமை அடையாததுனால என்று ஒரு வசனத்தை பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல பார்க்கிறோம், நான் மகிமைப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறார். அப்போ அந்த மகிமை என்பது நம்மையே கர்த்தருக்கு ஜீவபலியாக ஒப்புக் கொடுப்பது. நம்மையே அர்ப்பணிக்காவிட்டால் அர்ப்பணிப்பின் பாடலை பாடி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஏதோ ஒரு ஆப்போசிட் டைமிங்கில் நம்மளை ஒப்பு கொடுக்குறோம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இஷ்டம் போல் ஆட்டம் போடுவதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. கனத்துக்குரியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆமாம். அடுத்தது இந்த வார்த்தைக்காக வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். அழியாமை. வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தை ஒழிந்து போவதில்லை. அழியாமை. இதையெல்லாம் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் அளிப்பாராம். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. இதில் எது நாம் இருக்கிறோம்? சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறோமா? அதில் பார்த்தா இல்லை, இதுக்கப்புறமா அது செய்யுங்க. கர்த்தருக்குரிய மகிமையான பிள்ளைகளாக இருக்கிறோமா? உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிச்சிட்டு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், பலத்தை கூட்டி சேர்ப்பார் நம்பிக்கையோடு இருக்கிறோமா? மாற்றிக்கொள்ளுங்க. கனத்துக்குரியவர்களாக அழியாமை தேடுகளாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? தேவன் விரும்புகிற பாத்திரமாக இருக்கணும். அப்படி இருந்தால் நித்திய ஜீவனை அளிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.